சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கிலேயே வரவு வைப்பது தான் இந்த திட்டத்தின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இத்திட்டம் தொடங்கப்பட்ட போது ஒன்று புள்ளி பதிமூணு கோடி பெண்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்த தமிழ்நாடு அரசு அண்மையில் இத்திட்டத்தை விரிவுபடுத்தியது. கூடுதலாக பதினேழு லட்சம் பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக ஒன்று புள்ளி முப்பது கோடி பெண்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகின்றன. அந்த வகையில் இதில் இரண்டு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. தமிழ்நாட்டில் இன்னும் நான்கு மாதங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ளது. அதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. அந்த வகையில் ஜூன் மாதம் புதிதாக பொறுப்பேற்கும் அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கும் வாக்குறுதியின் அடிப்படையில் உயர்த்தப்படும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பெண்களுக்கு கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.